வணக்கம். கோமல் வி மித்ர ரூபினி. திருஞான சம்பந்த பெருமான் அருளியது ஒன்றாம் திருமுறை ஒன்றாம் பதிகம் முதல் பாடல். பண் நட்டபாடை. தோடுடைய செவியன் விட ஏறியோர் தூவெண் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளம் கவர் கள்வன் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தேத்த அருள் செய்த பீடுடைய பிரமாபுரம் மேவிய பெம்மானிவனன்றே. திருச்சி.
சிவ. பன்னொன்ற இசைபாடும் அடியார்கள் குடியாக மண்ணின்றி விண்குடு கொடுக்கும் மணிகண்டன் மருவுமிடம் ஞானசம்பந்த பெருமான் வாக்கு புள்ளிருக்கு வேலூர். ஆச்சாரியார்கள் பாடிய வடிவிலே தான் திருமடத்து பதிப்புகளிலே பதம் பிரிக்காமல் பதிப்பித்திருக்கிறார்கள். அந்த அது அதே போல தான் வந்து நாம் பாட வேண்டும். பதம் பிரித்து எல்லாம் பாடக்கூடாது, அது தவறு என்ற ஒரு கருத்தை ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பு நான் வந்து அதை பதிவிட்டேன். அதற்கு எதிர்மறை கருத்தோ மாற்று கருத்தோ எதுவுமே வரவில்லை, யாரும் சொல்லவில்லை. இதை வந்து இந்த பண்ணோடு அதை எப்படி வந்து ஆச்சாரியர்கள் பாடியிருக்கிறார்களோ அந்த வடிவிலேயே என்னுடைய பெயர்த்தி மகன் வழி பெயர்த்தி வைத்து நான் ஒரு பதிவு போட்டு இருக்கிறேன். அன்பர்கள் பார்த்து மகிழ கேட்டுக்கொள்கிறேன்.